ஐபிஎல் கிரிக்கெட் வரலாற்றுல, அதாவது ஐபிஎல் நடத்தப்பட்ட பதினெட்டு சீசன்ல யார் அதிகபட்சமா மேன் ஆஃப் the match வாங்கியிருக்காங்க அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமாகவும் ஐபிஎல் சம்பந்தமாகவும் நாம போடக்கூடிய அற்புதமான பல அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஐபிஎல் கிரிக்கெட் வரலாற்றுல யார் அதிகப்படியான மேன் ஆஃப் the match வாங்கியிருக்காங்கன்ற தகவலை பார்க்கலாம். ஐபிஎல் கிரிக்கெட் வரலாற்றிலேயே பாத்தீங்கன்னா அதிகப்படியான மேன் ஆஃப் the match யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்றத நாம பாக்குறோம். ஸோ அதுல முதலாவது பாத்தீங்கன்னா எம் எஸ் தோனிங்க. இருநூத்தி அறுபத்தி நாலு மேட்ச்ல எம் எஸ் தோனி வந்து பாத்தீங்கன்னா பதினேழு முறை பாத்தீங்கன்னா man of the match award வாங்கியிருக்காரு. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இவர் பினிஷரா வரக்கூடியவர் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அவர் என்ன வேலைக்காக வராரோ அந்த வேலையை சிறப்பா செஞ்சுதான் பதினேழு முறை பாத்தீங்கன்னா ஐபிஎல் கிரிக்கெட் வரலாறுல man of the match award வாங்கி எம் எஸ் தோனி ஆறாவது இடத்துல இருக்காரு. எம் எஸ் தோனியை தொடர்ந்து அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாரு கேட்டா நம்ம டேவிட் வார்னர். ஸோ ஆஸ்திரேலியா டீமை சேர்ந்தவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முறை மேன் ஆஃப் the match அவார்டை வந்து ஐபிஎல்ல வாங்கியிருக்காரு. ஸோ அதிகப்படியான அவார்டுகள் வாங்குற விஷயத்துல இந்த டாப் சிக்ஸ் இவங்க ஆறு பேர் தான் அதிகப்படியா வந்து மேன் ஆஃப் the match வாங்கியிருக்காங்க. ஸோ மிச்சவங்களாம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியா ஒன்று ரெண்டு மூணு கம்மியாக வாங்கியிருக்காங்க. ஆனா கவுண்ட் டவுன் பிரகாரம் அதிகமா வாங்கின லிஸ்ட்ல வெறும் ஆறு பேர் மட்டும் தான் இருக்காங்க. அதுல ஆறாவது இடத்துல தோனியாவும் அஞ்சாவது இடத்துல டேவிட் வார்னரும் இருக்காரு. டேவிட் வார்னர் தொடர்ந்து நான்காவது இடத்துல கூடிய பிளேயர் யாருங்க, நம்ம இந்திய அணியை சேர்ந்த நம்மளுடைய விராட் கோலிங்க. King of Kohli, king of world அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவரும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கடைசியா நடந்த முதலாவது பதினெட்டாவது சீசனோட முதலாவது போட்டியிலும் இவர் வந்து பாத்தீங்கன்னா மேன் ஆஃப் மேட்ச் அவார்டு வாங்குறதுனால பத்தொன்பது மேன் ஆஃப் மேட்ச் அவார்டு வந்து வாங்கியிருக்காரு. ஐபிஎல் சீசன்ல அதிகப்படியா மேன் ஆஃப் மேட்ச் வாங்கின லிஸ்ட்ல மூணாவது இடத்துல நம்மளுடைய ஹிட்மேன், மும்பை இந்தியன்ஸோட கேப்டன் இவர். ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பது முறை இவரும் வந்து பாத்தீங்கன்னா மேன் ஆஃப் மேட்ச் அவார்டை வந்து வாங்கியிருக்காரு. ஸோ இதனாலதான் ரோஹித் சர்மா வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல இருக்காரு. அதிகப்படியா மேன் ஆஃப் மேட்ச் அவார்டு வாங்கின லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல பிளேயர் யாருன்னு கேட்டா நம்முடைய வெஸ்ட் இண்டீஸ் டீமை சேர்ந்த கிறிஸ் கைல், கிரிக்கெட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மிருகத்தனமா அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன். அதுல எந்த விதமான மாற்று கருத்துல உலக ஜாம்பவான் போலர்கள் அனைவரையும் மிரள வைத்த பேட்ஸ்மேன் நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு முறை கிறிஸ் கெயில் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மேன் ஆஃப் மேட்ச் அவார்டு வாங்கியிருக்காரு. மொத்தமா பாத்தீங்கன்னா அவர் பிளே பண்ண மேட்ச் எவ்வளவு கேட்டா நூத்தி நாற்பத்தி ரெண்டு போட்டிகள்ல இருபத்தி ரெண்டு மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா அவர் மேன் ஆஃப் மேட்ச் வாங்கியிருக்காரு. அந்த அளவுக்கு தரமான சம்பவத்தை கிறிஸ் கெயில் பண்ணி வச்சிருக்காரு. கிறிஸ் கெயிலை தொடர்ந்து முதலாவது இருக்கக்கூடிய பிளேயர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம de Villiers, A B de Villiers, three sixty degree three sixty டிகிரியை கிரிக்கெட்டுக்கு அறிமுகப்படுத்தின ஒரு மாபெரும் மனிதர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு தரமான பேட்டர். சவுத் ஆப்பிரிக்கா டீமை சேர்ந்த இவர் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியன் பிரீமியர் லீக்ல அதிகப்படியான man of the match award வாங்கின லிஸ்ட்ல முதலாவது இடத்துல இருக்காரு. ஸோ இந்தியன் பிரீமியர் லீக் வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான man of the match award வாங்கின லிஸ்ட்ல நம்ம இந்தியன்ஸ் இல்லைங்க, இந்தியன்ஸை தவிர்த்து சவுத் ஆப்பிரிக்கா, வெஸ்ட் இண்டீஸ் அவங்களுக்கு அடுத்தபடியாக தான் நம்ம இந்தியன்ஸ் வந்து இருக்காங்க.
ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்தியன் பிரீமியர்ல இருந்து லீக்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான மேன் ஆஃப் மேட்ச் அவார்டு யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்ற தகவலை கண்டிப்பா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. மேலும் இந்த தகவல் வந்து பாத்தீங்கன்னா உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரிய வச்சுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் ஐபிஎல் சம்பந்தமாவும் கிரிக்கெட் சம்பந்தமும் நம்ம போடக்கூடிய அற்புதமான பல தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். மேலும் இந்த சாதனைகளை முறியடிக்க இப்போது எந்த கிரிக்கெட் பிளேயரால முடியும், யார் அதிகப்படியான man of the match award வாங்குவாங்க, இல்ல இந்த சீசன்ல யார் அதிகப்படியான man of two thousand twenty ஃபைவ்ல யார் வாங்குவாங்க அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் ஐபிஎல் சம்பந்தமான உண்மையான உறுதியான தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.